Hi friends, welcome back to Sahana Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சஹானா கிச்சனில் வந்து பிரட் ஹல்வா எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
ஹல்வா செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு நாலு பன்னு வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. உலர் திராட்சை வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நிறையா ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா நிறையா கூட ஆட் பண்ணிக்கலாம், இனிப்பு சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா. முந்திரி வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நெய் வந்து தேவையான அளவு எடுத்துக்கலாம். ப்ரெட்டு வந்து இப்போ வந்து கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ வந்து ப்ரெட் வந்து இதில் போட்டு பொரிச்சுக்கலாம். இந்த கலராக வரும்போது நம்ம வந்து எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் வடிகட்டும், ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து பொரிச்சு எடுத்துக்கணும். இந்த ப்ரௌனிஸ் கலர்ஸாக வர மாதிரி இந்த மாதிரி வந்து ஸ்கிரிப்ஸியாக கிறிஸ்பியாக வந்து எடுத்துக்கோங்க. இல்லை நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். நெய் ஆட் பண்ணி முந்திரியும் திராட்சையும் வந்து கொஞ்சம் வறுத்துக்கலாம். இதே நெய்யில் வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ப்ரெட்டில் வந்து சுகர் இருக்கும், அதனால் வந்து நம்ம தேவையான அளவு வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போது தன் நல்லா சர்க்கரை வந்து கரைஞ்சிருக்கும். இப்போ வந்து நம்ம பொரிச்சு வச்ச பிரெட் துண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நல்லா வந்து ஹல்வா பதத்துக்கு வர வரைக்கும் வந்து கிண்டிகிட்டே இருங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் வந்து நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. வேணும்னா நெய் இன்னும் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஹல்வா பதத்துக்கு வரும்போது நம்ம வந்து எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பொரிச்சு வச்ச முந்திரியும் திராட்சையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க.
இப்போ பார்க்கும்போதே தெரியும் நெய் வந்து அப்படியே பிரிஞ்சு வருது. ஹல்வா வந்து இன்னும் வந்து ஒன் மினிட்ல வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டுக்கே வந்து விருந்தாளிக வந்திருக்காங்க அப்படின்னா வந்து சடனாக ஸ்வீட் ஏதாவது வைக்கணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு வரும்போது வந்து நம்ம வந்து இறக்கிடலாம்.
பிரெட் ஹல்வா வந்து இப்போ ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நியூ வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங்.